Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி நாவல் பழ டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாவல் பழ டீ வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நாவல் பழங்களை முத நல்லா கழுவிட்டு பழத்துலேருந்து விதைகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த பழங்களை பயன்படுத்த போகிறதில்ல, வெறும் விதைகளை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். நாவல் பழங்களை பயன்படுத்தி ஏற்கனவே நம்ம சேனலில் நாவல் பழ அல்வா செய்கிறது எப்படின்னு போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன், பாருங்கள். நம்ம இந்த பழங்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். பழங்களையும் விதைகளையும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். விதைகளை வந்து காய வைக்கணும். இப்போ இந்த பழங்களை வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். விதைகளை வெயிலில் நாலுலேருந்து அஞ்சு நாள் நல்லா காய வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆளுக்கு டீ போட போகிறேன். அதனால் ரெண்டே ரெண்டு விதைகளை மட்டும் எடுத்துக்கிறேன். அதை ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கிறலாம். நீங்கள் மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைக்கணுமாலும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். விதைகளை ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டீக்கு வந்து நம்ம பாலெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறலாம். இப்போ அதில் அரை ஸ்பூன் டீத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இடித்து வச்சுருக்க நாவல் பழ விதைகளையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அது ஒரு டம்ளராக ம க வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கரலாம். தண்ணி நல்லா வத்திருச்சு. நம்ம இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு சுவை அவங்கவுங்க சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கிறலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கிறலாம். இந்த டீ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரெகுலராக சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இந்த டீயை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சுகர் வந்து ஓரளவு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே போல் இது வந்து நல்லா பசியை தூண்டும். ஜீரண கோளாறுகளெல்லாம் சரி பண்ண மாற்றல் வந்து நாவல் பழ டீக்கு இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.